அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. இன்று நாம் பயன்மிக்க பலனுள்ள நோய்களை விரட்டும் சஞ்சீவியான ஒரு துவாவை பற்றி காண்போம். அல்லாமா சயூதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மிகவும் நோய்வாய்ப்பட்டார். உண்மையில் அவரால் படுக்கையில் இருந்து எழுந்திருக்க கூட முடியவில்லை. எவ்வளவோ மருத்துவம் செய்தும் நலன் ஏற்படவில்லை. இறுதியாக மருத்துவர்களும் கைவிட்டு விட்டார்கள். ஒரு இரவு அவர் ஒரு கனவு கண்டார். ஒரு அழகான நபர் மற்ற மனிதர்களுடன் சேர்ந்து உள்ளே நுழைந்தார். அவர்கள் ஆரம்பத்தில் பறவை வடிவில் இருந்தனர். பின்னர் அவர்கள் ஒரு மனிதனாக மாறினார்கள். அவர்கள் அனைவரும் அல்லாமா சயூதி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு அடுத்ததாக அமர்ந்தனர். பின்னர் அந்த அழகான மனிதர் அல்லாமா சயூதி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களிடம், இந்த துவாவை அதிகமாக நீர் ஓதி வாரும், இது எல்லா நோய்களுக்கும் சஞ்சீவியாகும், எல்லா கவலைகளையும் தீர்த்து வைக்கும் நன்மருந்தாகும், பகைவர்களையும் வெற்றி கொள்ளும் ஆயுதமாகும் என்று அமுதவாய் மொழிந்தார்கள். அந்த அழகான மனிதர் வேறு யாரும் இல்லை, நமது அன்புக்குரிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மனிதனாக மாறிய பறவைகள் சையீதுஷ் சுகாதா ஹம்சா மற்றும் பத்ரின் சுகாதா ரலியல்லாஹு அன்ஹு ஆவார்கள். இந்த துவாவை எதிரியின் தாக்குதல், சூனியம், கடன், நோய் மற்றும் எதையும் மற்றும் எல்லாவற்றிற்கும் எதிராக ஓதலாம். மேலும் அப்பொழுது அங்கிருந்த ஒருவர் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி, பகைவர்கள் எதிர்படும் பொழுது இதனை ஓதினால் யாது பலன் கிட்டும் என்று வினவினார்கள். நன்மாராயம், நன்மாராயம், உதவியும் வெற்றியும் கிடைக்கும் என்று மறுமொழி பகர்ந்தார் அண்ணலார். அப்பொழுது நோயாளர் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி, அவர்கள் யார்? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களா என்று வினவினார்கள். அதற்கு அண்ணலார், அல்ல, அவர்கள் என் சிறிய தந்தை ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு ஆவார்கள் என்று கூறினார்கள். இத்துடன் கனவு கலைந்தது. திடுக்கிட்டு விழித்தெழுந்த அவர் என்ன வியப்பு, அவரை பல்லாண்டு காலாக பீடித்திருந்த நோய் மாயமாய் மறைந்து விட்டது. மேலும் ஒரு ஆலிம் கூறுகிறார், நஸ்ஹதுல் பசாதீன் என்ற கிதாபை எடுத்து ஒரு குறிப்பிட்ட இந்த துவாவை சுட்டிக்காட்டி இந்த துவா மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று கூறினார். மேற்கண்ட பலன்மிக்க அந்த துவாவானது பிஸ்மில்லாஹி ரப்பி அல்லாஹு ஹஸ்பி அல்லாஹு தவக்கல்து அலல்லாஹி இஃதஸம்து பில்லாஹி வ ஃபர்ரல்து அம்ரி இலல்லாஹி மாஷா அல்லாஹு லா குவ்வத்த இல்லா பில்லாஹி. மேற்கண்ட அந்த துவாவின் பொருளானது, அல்லாஹ்வின் பெயருடன் என் ரப்பாகிய அல்லாஹ்வே, அல்லாஹ்வே எனக்கு போதுமானவன். நான் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்துள்ளேன். நான் அல்லாஹ்வை உறுதியாக பற்றி கொள்கிறேன். எனது காரியங்களை அல்லாஹ்விடம் நான் விட்டு விடுகிறேன். அல்லாஹ் எதை நாடினாலும் அல்லாஹ்வை தவிர வேறு எதுவும் பலனளிக்கா.
என்பதாகும். மேற்கண்டு இந்த துவாவை ஓதி நாமும் பயன்பெறலாம்.